ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையின் வாழ்க்கையிலையும் வாழும்போதும் அதற்கு பிறகும் நிறைவேறப் போகும் தாவீதால் எழுதப்பட்ட சங்கீதம் இருபத்தி மூன்றின் ஆழமான சத்தியத்தை இந்த காணொலியில பார்க்க போறோம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். தாவீது தன்னை ஒரு ஆடாகவும் கர்த்தர் இவனுக்கு மேய்ப்பரா எப்படியெல்லாம் அவனை வழிநடத்தினாரு, ஒரு மேய்ப்பனா கோலியாத்த எப்படி முறியடிச்சான்னு முந்தின காணொலியில பார்த்தோம். சங்கீதம் இருபத்தி மூன்றின் மற்ற வசனங்களோட அர்த்தத்தை இனி பார்க்கலாம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அப்படின்னா என்ன தெரியுமா? இங்க தாவீது அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்துன்னு சொன்னோனே நம்ம நினைவுக்கு வரதெல்லாம் பசுமையான புல்லுள்ள மேய்ச்ச நிலங்களும் அதுக்கு பக்கத்திலேயே தெளிந்த நீரோடையும் தான். பசுமையான புல்வெளி, தெளிந்த நீரோடை, இதுல ஆடுகளை மேய்க்கிறது ஒன்னும் மேய்ப்பனுக்கு பெரிய காரியம் இல்ல. ஆனா இங்க தாவீது நாம நினைக்கிற மாதிரி சொகுசான ஆடு மேய்க்கிறத குறிப்பிடல. இவர் மேய்க்கிறது ஆபத்துகள் நிறைந்த கடினமான வனாந்தரத்துல, பசுமையான புல்வெளியில இல்ல, மாறாக புல்ல தேடி கண்டுபிடிச்சு மேய்க்கும் கடினமான வனாந்தரம். எப்படிப்பட்ட வனாந்தரத்திலையும் சாப்பிட புல்லு, குடிக்க தண்ணி, இது எல்லாத்தையும் கொடுக்கும் மேய்ப்பன்தான் என் தேவனாகிய கர்த்தர்னு சொல்றாரு. இப்படி வனாந்தரத்துல கர்த்தர் அவனுக்கு மேய்ப்பனா வழிநடத்தினதாலதான் அவனால கோலியாத் போன்ற ராட்சசனை அசால்ட்டா சமாளிக்க முடிஞ்சுது. ரட்சிக்கப்பட்ட உடனே நாம எதிர்பார்க்கறது பசுமையான புல்வெளியதான். ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு வனாந்திர பாதைன்னு நிறைய பேரால ஏற்றுக்கொள்ளவே முடியறதில்ல. இப்படிப்பட்ட வனாந்திரத்துல இந்த ஆடு உயிரோட இருக்கணும்னா அது செய்ய வேண்டியது ரெண்டு காரியங்கள். முதல்ல, இந்த ஆடு தன் மேல நம்பிக்கை வச்சு தான் இஷ்டம் போல மேய்ப்பனை விட்டுட்டு தான் பாதையில போகக்கூடாது. ரெண்டாவது செய்ய வேண்டியது, எந்த சூழ்நிலையிலும் மேய்ப்பனை நம்பி அவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவன் எங்கெல்லாம் போறானோ கூடவே போறது. இந்த ரெண்டு விஷயமும் தான் இந்த ஆட்டை வனாந்திரத்திலையும் உயிரோட வச்சிருக்கும். இந்த ரெண்டு காரியத்தை தாவீது செஞ்சதாலதான் அடுத்த வரிகளை இப்படி அவரால எழுத முடிஞ்சது. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் ஒரு ஆடு அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறேன், அதனால பாதுகாப்பா உயிரோட இருக்கிறேன்றது இல்ல, அவர் என் மேய்ப்பன்றதுனாலதான் இந்த ஆடுகளை அவர் கண்ணும் கருத்துமா பாதுகாத்து உயிரோட வச்சிருக்காரு. நம்மள நிறைய பேர் தன்னுடைய கடினமான உழைப்பினாலும் ஒழுக்கமான வாழ்க்கையினாலும் நல்லா இருக்கிறதா நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே கர்த்தருடைய நாமத்து நிமித்தம்தான் நாம உயிரோடவே இருக்கோம். இந்த தைரியத்துலதான் தாவீது நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர்னு சொல்றாரு. தாவீதே, இந்த மரண இருள பயப்படாம இருக்க நீ என்ன ஆயுதத்தை யூஸ் பண்றன்னு கேட்டா தாவீது சொல்ற பதில், கர்த்தர் எனக்கு தந்த கோலும் தடியும் தான் என்னை எல்லா பொல்லாப்புக்கும் பயப்படாம இருக்க வச்சுதுன்னு சொல்லுவாரு. எதற்காக கோலும் தடியும்? கோல் எதற்கு, தடி எதற்குன்னு கேட்டா ஆடுகளை வழிநடத்துவதற்காக கோலை மேய்ப்பர்கள் பயன்படுத்துவாங்க. இஸ்ரவேல் என்னும் கர்த்தருடைய மந்தையை வழிவிலகி போகாம சரியான வழியில நடத்துவதற்காக மோசேக்கு கர்த்தர் தேவனுடைய கோலை கொடுத்திருந்தாரு. தேவனுடைய கோலை வச்சுதான் மோசே எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்தாரு. சரி, அப்ப தடி எதுக்குன்னு கேட்டா தடி ஆடுகளை பாதுகாப்பதற்காக. சிங்கம், கரடி, கோலியாத் போன்ற துஷ்ட மிருகங்களிலிருந்து ஆடுகளை பாதுகாக்க தான் தடி. அப்ப கோல் ஆடுகளை வழிநடத்த, தடி ஆடுகளை பாதுகாக்க. இந்த கோலையும் தடியையும் சரியா உபயோகப்படுத்தணும்னா அதுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் தேவை. கர்த்தருடைய ஆவியானவர் தான் நம்மள சகல சத்தியத்திற்குள்ளும் வழிநடத்துபவர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஆவியானவரை குறிப்பிடத்தான் தேற்றும் என்ற வார்த்தையை தாவீது உபயோகப்படுத்தியிருக்காரு. அடுத்தது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இது எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? ரட்சிப்பை குறித்தும் அதன் பலனை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா கர்த்தருடைய பிள்ளைக்கும் இருக்கும் ஒரே சத்துரு சாத்தான் தான். இவன் சோதனைக்காரன், கர்த்தருடைய பிள்ளைகளை ஓயாது குற்றம் சுமத்துறவன். நாம ரட்சிக்கப்படும் போதே நமக்குன்னு பாடுகளும் போராட்டங்களும் கஷ்டங்களும் வழிகளும் தான் ஆயத்தமா இருக்கும். இது எல்லாத்தையும் மனுஷ பலத்தால மேற்கொள்ள முடியாது. இது எல்லாத்தையும் ஜெயிக்கணும்னா அதுக்கு கர்த்தருடைய பலன் தேவை. கர்த்தர் நமக்கு ஒரு பாத்திரத்தை கொடுப்பாரு. அதுதான் ரட்சிப்பின் பாத்திரம். இந்த பாத்திரம் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த பாத்திரம் எதனால செய்யப்பட்டதுன்னு சொன்னா நிச்சயமா உங்க கண்கள்ல இருந்து நன்றியால கண்ணீர் வரும். இந்த பாத்திரம் இயேசுவின் ரத்தம். அவருடைய ரத்தத்தை தான் நம்மளை பலப்படுத்துவதற்காகவும் நம்மளை பாதுகாப்பதற்காகவும் சத்ருவை மேற்கொள்வதற்காகவும் நம்ம கையில ஒரு உடன்படிக்கையின் அடையாளமா கொடுத்திருக்காரு. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் உங்க கைகளை பாத்தீங்கன்னா அதுல இயேசுவினுடைய ரத்தமாகிய புதிய உடன்படிக்கையின் பாத்திரம் இருக்கும். இவ்ளோ மகத்துவமான பாத்திரத்தையா கர்த்தர் என் கையில கொடுத்திருக்காருன்னு உணர்ந்து கொள்ள எல்லாராலையும் முடியாது. ஆவியானவர் இருந்தா மட்டும்தான் கர்த்தருடைய மகத்துவங்களையும் அவருடைய வார்த்தையையும் நீங்க அறிந்து கொள்ளவே முடியும், அதை அனுபவிக்கவும் முடியும். அதுக்குதான் கர்த்தர் தன் பிள்ளையின் தலைய எண்ணெயால, அதாவது பரிசுத்த ஆவியால அபிஷேகம் பண்றாரு. அப்பதான் கர்த்தருடைய ரட்சிப்பு உங்கள பூரணமா விளங்கும், உங்க பாத்திரம் நிரம்பி வழியும். இது எல்லாத்தையும் கர்த்தருடைய பிள்ளை பூரணமா நிறைவேற்றிட்டா அவங்களுக்கு கர்த்தர் சத்துருவின் கண்ணு முன்னாடியே அவன் பார்க்கும்படியே ஒரு பந்திய ஆயத்தப்படுத்தி இருக்காரு. அது என்ன பந்தி? சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு பாத்திரம் நிரம்பி வழிந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கல்யாண விருந்த கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்காரு. அதன் பின்பு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த ரெண்டு விஷயம் மாத்திரம்தான் நிறைவேற போகுது. அதுவும் நித்தியமா நிறைவேற போகுது. அதுதான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் இனி மரணம் துக்கம் எதுவுமே கிடையாது, வெறும் நன்மையும் கிருபையும் தான் கர்த்தருடைய பிள்ளைகளை தொடரும். நித்தியமாக அவருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பாங்க. சங்கீதம் இருபத்தி மூன்று தாவீதோட வாழ்க்கையில மட்டும் இல்ல, நம்முடைய வாழ்க்கையிலும் நித்தியமா நிறைவேற போற சங்கீதம். இதுக்கு நாம செய்ய வேண்டியது அவருடைய ரட்சிப்பை கடைசி வரை காத்து கொள்வதுல கவனமா இருக்கணும். சங்கீதம் இருபத்தி மூணு டெய்லி வாசிக்கிறவங்களா இருந்தா, கர்த்தாவே ரட்சிப்பு எனும் உம்முடைய இரத்தமாகிய புதிய உடன்படிக்கையின் பாத்திரத்தை எனக்கு கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே, இத கடைசி வரையும் காத்துக்கொள்ள கிருப செய்யுங்கப்பான்னு சொல்லுங்க. இந்த வார்த்தைகள் என் வாழ்க்கையிலும் நிச்சயம் நிறைவேறும். அதுக்கு கர்த்தர் எனக்கு துணை செய்வார்னு விசுவசிக்கிறவங்க மட்டும் ஆமென்னு கமெண்ட் பண்ணுங்க. இயேசுவை சந்திக்க ஆயத்தமாவோம், நம் குடும்பங்களையும் ஆயத்தப்படுத்துவோம். அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.